விஜய்யின் கோட் படம் எப்படி இருக்கு? இது வெங்கட் பிரபு சம்பவம். கோட் முழு விமர்சனம். தளபதி விஜய் வெங்கட் பிரபு கூட்டணியில் உருவான கோட் திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியாகியுள்ளது. கேரளா, கர்நாடகா மாநிலங்களில் அதிகாலை நான்கு மணிக்கே கோட் படம் திரையிடப்பட்டது. அதேபோல் வெளிநாடுகளிலும் கோட் படத்தின் எஃப்டிஎஃப்எஸ் அதிகாலை நான்கு மணிக்கு திரையிடப்பட்டது. விஜயுடன் மிகப்பெரிய நட்சத்திர கூட்டணியே நடித்துள்ள கோட் படத்துக்கு ரசிகர்களிடம் பாசிட்டிவான விமர்சனங்கள் கிடைத்துள்ளன. கோட் படத்தில் சிவகார்த்திகேயன், த்ரிஷா ஆகியோர் கேமியோ ரோலில் நடித்துள்ளனர். அதேபோல் கேப்டன் விஜயகாந்தை ஏஐ டெக்னாலஜி மூலம் நடிக்க வைத்துள்ளார் வெங்கட் பிரபு. இந்நிலையில் கோட் படம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து நெட்டிசன்கள் ட்விட்டரில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதன்படி கோட் பிளாக்பாஸ்டர் மூவி என social media tracker Amudha Bharathi comment செய்துள்ளார். முதல் பாதியை தொடர்ந்து இரண்டாவது பாதியும் டீசெண்டாக உள்ளது. ஓப்பனிங் சீன், இடைவேளை காட்சி, மற்ற சாங் விஷுவல், கிளைமேக்ஸ் காட்சி எல்லாமே செம ஹைலைட்ஸ். விஜயின் இரண்டு கேரக்டர்களும் நன்றாக உள்ளது. யுவன் பின்னணி இசை எதிர்பார்த்த அளவில் படத்துக்கு சப்போர்ட் செய்யவில்லை. கேமியோ ரோல்கள் நன்றாக வந்திருந்தாலும் இரண்டாம் பாதி கொஞ்சம் நீளமாக உள்ளது என பாராட்டியுள்ளார். மேலும் கோட் படத்துக்கு மூன்று புள்ளி ஏழு ஐந்து ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துள்ளார் அமுத பாரதி. அதேபோல் social media tracker Lakshmikanth GOAT படத்தின் கிளைமேக்ஸ் செம்ம பிளாஸ்ட். படத்தின் கடைசி நாற்பது நிமிடங்களில் தரமான சம்பவம் செய்துள்ளனர். சமீபத்தில் வெளியானதில் இப்படி ஒரு தியேட்டர் மெட்டீரியல் படத்தை பார்த்தது இல்லை எனவும் வெங்கட் பிரபு ரியல் வின்னர் என்றும் பாராட்டியுள்ளார். முதல் பாதியை விட இரண்டாம் பாதி சிறப்பாக வந்துள்ளது. Climax sketch super. Thalapathy Vijay, இளைய தளபதி விஜய் என இரண்டு கேரக்டர்களின் நடிப்பிலும் வித்தியாசம் உள்ளது. இரண்டாம் பாதியில் ட்விஸ்ட் மேல் ட்விஸ்ட் வைத்துள்ளார். பக்கா என்டர்டெய்னிங் மூவி கோட் என பாராட்டியுள்ளார். அதேபோல் படத்தில் வரும் கேமியோ ரோல்கள் சர்ப்ரைஸாக உள்ளன. கோட் கண்டிப்பாக தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் மூவி என குறிப்பிட்டுள்ள அவர் இப்படத்துக்கு நான்கு ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துள்ளார். கோட் படத்துக்கு மூன்று புள்ளி ஐந்து ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துள்ளார் social media tracker Rajasekar. GOAT படத்தில் நிறைய ஹே ஹை மொமெண்ட்ஸ் உள்ளன. முக்கியமாக இந்த படத்தின் கடைசி முப்பது நிமிடங்கள் விஜய் ரசிகர்களுக்கும் தோனி ரசிகர்களுக்கும் ட்ரீட்டாக இருக்கும். விஜய் இரண்டு கெட்டப்புகளிலும் ரொம்பவே வெரைட்டியாக நடித்து ஸ்கோர் செய்துள்ளார்.
படத்தில் பெரிய பிளஸ்ஸே விஜயின் மேனரிசம் தான் என குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் நீளமான ஆக்ஷன் காட்சிகள், பின்னணி இசை ஆகியவை இந்த படத்துக்கு கொஞ்சம் மைனஸ் தான். ஆனாலும் கோட் படத்தை கொண்டாட முடிகிறது. வெங்கட் பிரபுவின் பேக்கேஜ் விஜய் ரசிகர்களுக்கான ட்ரீட்டாக இருக்கும். கடைசியில் வரும் டைட்டில் கார்டு, மேக்கிங் வீடியோவை மிஸ் செய்யாமல் பாருங்கள் என ரசிகர்களுக்கு அட்வைஸ் செய்துள்ளார். விஜய்யின் கோட் வேட் வேட்டு என ரைமிங்காக விமர்சனம் செய்துள்ளனர் நெட்டிசன்கள். இந்த படம் தளபதி விஜயின் கெத்தான ஒரு ஆட்டம் என கமெண்ட் செய்து வருகின்றனர். மேலும் ஸ்பார்க் பாடலை எடிட் செய்திடுவது நல்லது, இதுதான் கோட் படத்தின் ஸ்பீடு பிரேக்கராக இருக்கிறது எனவும் நெட்டிசன்கள் கதறி வருகின்றனர். தல தோனி ரொமான் கூஸ்பம்ஸ் சம்பவம் எனவும் கோட் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங் ஹிட் எனவும் பாராட்டி வருகின்றனர். எக்ஸ் ஓடோடி குளோபல் ட்விட்டர் தளம் கோட் படத்துக்கு நான்கு புள்ளி ஐந்து ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துள்ளது. முதல் பாதியை விட இரண்டாம் பாதியில் நிறைய சர்ப்ரைஸ்கள் உள்ளன. கோட் படம் முழுக்க ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் உள்ளது. விஜயின் நடிப்பு, மேக்கிங் குவாலிட்டி, வேகமான திரைக்கதை, அடுத்தடுத்து வரும் ட்விஸ்ட், அஜித்தின் response reference, comment comedy track ஆகியவை படத்துக்கு பிளஸ் என குறிப்பிட்டுள்ளது. கோட் படத்தின் மைனஸ் என்றால் ஸ்பார்க் சாங், யுனான் யுன யுவனின் பின்னணி இசை, கிளைமேக்ஸில் வரும் நீளமான சண்டை காட்சி ஆகியவை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.